இந்த சாமந்தி செவ்வந்தி பூவை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு அட்ராக்டிவான பூன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. அதுவும் இந்த சீசனில் தாறுமாறாக பூக்கக்கூடியது. இந்த பூச்செடி எங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை எங்கே வந்து ரொம்ப கம்மி விலையில் வாங்கலாம் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று ஹைப்ரிட்டு, இன்னொன்று வந்து நாட்டு வெரைட்டி. இந்த நாட்டு வெரைட்டி ஒரு முறை நம்ம வாங்கி வச்சுட்டோனாக்கா வாழ்நாள் முழுவதும் நமக்கு இந்த சீசனில் பூக்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த கட்டிங்கை வந்துட்டு நான் வந்து SJ ஆர்கானிக்கில் வாங்கினேங்க. அந்த பேக்கிங் பண்ணி அழகாகவே அமைச்சிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 6லேருந்து 7 கலர் இவங்க வந்து ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் 20 கட்டிங், அதாவது கட்டிங்னா வேரோடவே வந்துட்டு இவங்க வந்து கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது வந்துட்டு நம்ம ஒரு முறை வாங்கி நம்ம தோட்டத்தில் வச்சிட்டோன்னு வச்சிங்களா, அதிலிருந்து நம்ம பல செடிகளை வந்து உற்பத்தி பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து பேப்பரில் போட்டு கொஞ்சம் ஈரமாகவே வந்து டிஷ்யூ பேப்பரில் நனைச்சே வந்து அமுச்சிருந்தாங்க. பேக்கிங் வந்து சூப்பராகவே இருந்தது. இதை நம்ம அப்படியே எடுத்து நட வேண்டியது தான். கட்டிங்னா கட்டிங் கிடையாது, வேரோடவே இருக்குது. அதுதான் இதில் வந்து ஸ்பெஷல். நம்ம வெளியில் போயிட்டு வாங்கணும் அப்படின்னாக்கா குறைஞ்சபட்சம் ஒரு செடியே வந்துட்டு 150 ரூபாயிலேருந்து 200 ரூபா சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்போ ஆஃபர் வந்து அவங்க 6லேருந்து 7 கலர், அதுவும் இல்லாமல் 20 கட்டிங், அதை இதே போல் சாப்ளிங் வந்துட்டு அவங்க அனுப்புகிறாங்க. 250 ரூபா காம்போ ஆஃபர் மாதிரி. அதனால் தாராளமாக நம்ம வந்து வாங்கலாம். இதை எடுத்து நம்ம முக்கியமாக செம்மண்ணில் நடாதீங்க. சாதா தோட்டத்து மண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மண்ணில் அப்படியே நட்டு விட்டீங்க அப்படின்னாக்கா ஈஸியாக வேரோடு இருக்கிறதுனால துளிர் வந்துடும். ஒரு முறை நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் நமக்கு வந்து பூக்கள் கிடைச்சிட்டே இருக்கும். இது எல்லாத்தையுமே ஒரு வழியாக நட்டு முடிச்சிட்டுங்க. நட்டு கொஞ்ச நாட்கள்லேயே எல்லாமே வந்து மொட்டுக்கள் விட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இவங்க அனுப்பும்போதே ஒரு சில மொட்டுக்கள் இருக்கும். இந்த சீசனில் தாறுமாறாக பூக்கக்கூடியது. இப்போ நிறையா வந்துட்டு பூவே வந்து வர ஆரம்பிச்சிருச்சிங்க. உங்களுக்கு விருப்பம் வாங்கணும் அப்படின்றவங்க மட்டும் அவங்களுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் பண்ணி தாராளமாக நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம், விருப்பப்பட்டால் மட்டும்தான். இந்த செடியை வாங்கி வச்சு கொஞ்சம் ஷேடில் ஒரு 2-3 நாட்கள் வந்து ஷேடில் வச்சுருந்து அதுக்கப்புறம் நம்ம சாதாரணமாக வெயிலில் வைக்க ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நல்லாவே வளர்ந்து நிறைய பூக்களை வந்து பூக்கும். தண்ணீர் தேங்காத மாதிரி பார்த்துக்குங்க. அதிக ஈரப்பதம் இல்லாதவாறு பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டில் இதே போல் சாமந்தி செவ்வந்தி பூச்செடியை வளர்க்குறீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ண மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.